ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். அழகான ஒரு மகாலட்சுமி கண்டென்ட் தான் மேடம் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
மேம், மகாலட்சுமி அப்படின்னாலே அழகு. ஒவ்வொரு பெண்ணையும் சொல்லுவாங்க, மகாலட்சுமி அம்சத்துல பிறந்த பெண், பார்க்க மகாலட்சுமி மாதிரி எங்க வீட்டுக்கு ஒரு மருமக வேணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த மகாலட்சுமி அம்சம் அப்படின்னா என்ன மேம்? ஃபர்ஸ்ட்
எனக்கு தெரிஞ்சு எல்லா பெண்களுமே மகாலட்சுமி அம்சம்தான். எல்லா பசுமாடும் மகாலட்சுமி அம்சம்தான். ஸோ பெண் அப்படின்னாலே அது மகாலட்சுமி தான். அது எந்த ரூபத்தில் பெண் இருந்தாலும் அவள் மகாலட்சுமி அம்சம்தான் சொல்கிறது. என்னத்தினால அப்படின்னா, ஒன்று அந்த தேஜஸ், முகத்தில் இருக்கக்கூடிய அழகு. ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேஷன்ஸ், பொறுமை. அந்த பொறுமைக்கு தான் வந்து மகாலட்சுமி அம்சம்னு சொல்கிறதே தவிர பணம் காசு இதெல்லாம் கிடையாது. ஏன்னா சீதா பிராட்டியாரை எடுத்துட்டீங்கன்னா அவளை போல ஒரு பொறுமைசாலி கிடையாது. பூமி தாயாரினுடைய மகள் அவள். ஒரு மகாலட்சுமி அம்சம் அப்படின்னா பொறுமை அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம உடனே என்ன நினச்சிப்போம்? பணம், ஐஸ்வர்யம், நகை, இதை தான் நம்ம நினச்சிப்போம். கிடையவே கிடையாது. பொறுமை அப்படிங்கிறதுக்கு தான் மகாலட்சுமி அம்சம்னு பெயர்.
ஒவ்வொரு பெண்ணுமே மகாலட்சுமி அம்சத்தோட தான் இருக்கா அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் மேம் இருக்கும்?
முதல்ல வந்து ஒரு மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கிற பெண் வந்து ரொம்ப பொறுப்பானவங்களாக இருப்பாங்க, பொறுமையானவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை போயிட்டு வெளியில் சொல்லியோ அல்லது குடும்ப மானத்தை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு தாய்மை அப்படிங்கிறது வந்து அந்த மகாலட்சுமி அம்சத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். நாலாவது, எவ்வளோ சிக்கனமாக இருக்க முடியுமோ இருந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை வளர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை அந்த பெண் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பா. அதே மாதிரி ஒரு பெண் ஒரு இடத்துல அந்த இடத்துல காலடி எடுத்து வைக்கிறா அப்படின்னா அங்கே வளர்ச்சியை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த இடம் ஒரு குப்பையாக இருக்கிறது கூட ஒரு கோபுரமாக ஆறது தான் மகாலட்சுமி யோகம்.
நிச்சயமா மேம். நான் ஆக்சுவலாக உங்களை ஒரு 4 இயர்ஸாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ எடுக்க வந்து அறிமுகமாகி கிட்டத்தட்ட 4 வருஷம் நம்மளோட பயணம் அப்படின்றது போயின்னு இருக்கு இல்லையா? இந்த 4 வருஷத்தில் உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ இன்னல்கள், இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்கள் ஃபேஸை பார்க்கும்போது நமக்கே ஒரு எனர்ஜி வந்துடும். இப்போ நான் எவ்வளோதான் அலைஞ்சி ஷூட்டுக்கெல்லாம் போயிட்டு இங்கே வரேன் அப்படின்னாலும் இங்கே வந்து உங்கள் ரூமில் வந்து உட்காரும் பொழுது நான் நிஜமாவே உங்களை மகாலட்சுமியாக தான் பார்க்குறேன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் நமக்கு. அப்பா மேம் நல்ல சிரிச்ச ஃபேஸாக இருக்காங்க, நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு அவங்க கிட்டேருந்து உடனே, ஏன்னா நான் உங்ககிட்ட முன்னாடியும் சொல்ல மாட்டேன் இந்த கொஸ்டின் தான் கேட்க போகிறேன் அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு இந்த மகாலட்சுமி அம்சம் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த கொஸ்டினே உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் பர்டிகுலராக எடுத்துன்னு வந்தேன்.
நான் வந்து ஆமாம், அதாவது எனக்கு வந்து நிறைய நான் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ், அதாவது ப்ராப்ளமோடையே I have lived அப்படின்னு நான் சொல்லலாம். அண்ட் நிறைய பெண்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து அதை ரொம்ப வெளியில் காமிச்சிக்கவும் மாட்டாங்க. அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு தெரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறது வந்து கஷ்டம் எத்தனை வந்தாலும் நான் அழுததே கிடையாது. இது ப்ராப்ளமாக ஓகே, இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு மனசில் வந்து குருவை வேண்டிப்பேன். அண்டு ராகவேந்திர சுவாமி எனக்கு ஆத்மார்த்தமான குரு. ரெண்டாவது என்னுடைய குருநாதரை நான் வேண்டிப்பேன். மூணாவது தெய்வத்தை வேண்டிப்பேன். இந்த 3 பேர் மேலேயும் நான் பாரத்தை போட்டுட்டு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான வழியை நான் பார்ப்பேனே தவிர நான் உட்காந்து அழுத நாளே கிடையாது. ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வந்துடுச்சு நான் என்ன பண்ணுவேன், ஐயோ இவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க நான் என்ன பண்ணுவேன், நான் அழுத நாளே கிடையாது. ஒருவேளை இதெல்லாம் தான் என்னை ஸ்ட்ராங் ஆக்கிச்சா அப்படிங்கிறது தெரியாது. அண்ட் என்றைக்குமே நான் பாசிட்டிவாக இருப்பேன். என் வாழ்க்கையில் நான் இல்லை, எனக்கு கிடையாது, இல்லை என்னால் முடியாது, இதெல்லாம் நான் சொன்னதே கிடையாது.
நிச்சயமா நல்ல ஒரு மாரல் சப்போர்ட் நீங்க அப்படின்னு சொல்லலாம் மேம். ஏன்னா நிறைய ப்ராப்ளத்தோட எத்தனையோ லேடிஸ் வந்து உங்களை சந்திக்க வராங்க இல்லையா?
ஆமாம்
அவங்க கிட்ட நீங்க பேசுற விதமாகட்டும், இல்லை நீங்க சொல்ற விஷயங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த வகையில அது வந்து போய் ஹெல்ப்ஃபுல்லா அமையுமோ அந்த வகையில நீங்க சொல்றீங்க அப்படின்னு தான் நான் உணருவேன்.
ஆமாம்
ஏன்னா நிறைய விஷயம் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணும்போது என்னால உணர முடியும். நீ இதை பண்ணு வித்யா அப்படின்னு நீங்க சொல்லும்போது நான் யோசிச்சாலுமே சரி மேம் சொல்றாங்க நம்ம இதை செஞ்சுதான் பார்ப்போமே அப்படிங்கும்போது நமக்கு ஒரு எந்தோ இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு விமென் நல்லா, அதாவது நல்ல எண்ணங்களோட நிறைய சேரிட்டி பண்ணக்கூடிய விமனை நான் சப்போர்ட் பண்ணுவேன். நிறைய பேர் ஏமாத்துறவங்க இருக்காங்க. விமன் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா ஏமாத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நானும் ஏமாந்துருக்கேன் அந்த மாதிரி லேடிஸ் கிட்ட. அதனால் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். பட் ஸ்ரீவித்யாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் டெடிக்கேஷன். ஒரு ஷூட்டுக்கு வரணும் அப்படின்னா அவளும் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி வராங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனாலேயே நான் மெயினாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ரெண்டாவது, இன்றைக்கி என் ஆஃபீஸ்க்கு வந்த ஒரு பொண்ணு, அவளுக்கு டைவர்ஸ் ஆகிடுது. டைவர்ஸ் ஆகி அவள் ஏமாந்துட்டான். ஒரு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, அவங்க எனக்கு ரொம்ப வருஷம் கிளையண்ட்டு. என்ன விஷயத்தில் அவள் ஏமாந்துட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வீட்டுக்காருக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயே இருந்து ஐயோ நான் ஏமாந்துட்டேனே, ஐயோ நான் ஏமாந்துட்டேனே, இப்படி இதுக்கு டிப்ரெஷன் வந்து அப்புறம் என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வெளில வரான்னு. அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், ஒரே ஒரு ஆம்பளைனாலெல்லாம் உனக்கு வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கையில் நம்மளை ஏமாத்துறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அண்ட் இந்த உலகம் ரொம்ப பெருசு. அண்ட் ஒரு மனிதனுக்காக உன் சந்தோஷத்தை விட்டுட்டு நீ அழுதுண்டு நான் என் லைஃபே போச்சுன்னு நினைக்கிறது முட்டாள்தனமான ஒன்று.
அடுத்தது என்னுடைய லைஃப்க்கு நான் யாரை தேர்ந்தெடுக்கணும், நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுள் கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை நமக்காக காமிக்கும். ஐயோ நான் இப்படி ஆயிட்டனே ஆயிட்டனேன்னா கூட நல்லது வர்றதை கூடிய கொடுக்கக்கூடிய கடவுள் கூட நிப்பாட்டிடும், வராது நமக்கு. அதனால் இது வந்து நான் இந்த பொண்ணுக்கு சொல்கிற அட்வைஸில் உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறது தான். நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் அழுறதை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. ஏமாந்துட்டோம் என்ன பண்ண முடியும், எந்திரிங்க, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. இது நமக்கு லைஃப்பில் ஒரு லெசன். ஸோ இந்த லெசன் நம்ம லேர்ன் பண்ணிட்டோம். அடுத்ததில் அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது, அந்த தவறை நம்ம செய்யக்கூடாதுன்னு. பெண்களுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் இருக்குன்னா மனசு தாங்க. உங்கள் எண்ணமும் உங்கள் செயலும் நல்லா இருக்குது, இது பாசிட்டிவாக இருக்குன்னா அவங்க எல்லாத்தையுமே மகாலட்சுமி யோகம் கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா மேம். அதே மாதிரி எந்த நட்சத்திரங்கள் மேம் மகாலட்சுமி அம்சம் கொண்ட நட்சத்திரம் நம்ம எதை சொல்லலாம்?
அதெல்லாம் இல்லை, 27 நட்சத்திரம் என்ன கேட்டிங்கன்னா all 27 stars are good. ஏன்னா ஒரு இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒன்று. இதில் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் வேண்டாம், மூல நட்சத்திரம் வேண்டாம், இது எல்லாமே எல்லா நட்சத்திரத்துக்கும் நான் இந்த நட்சத்திரத்தை பற்றிய ஒரு பதிவை நான் கண்டிப்பாக போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். 27 ஸ்டார்ஸுக்கும் ஒரு மகத்துவம் கண்டிப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் எதை வந்து, ஏன்னா 27 நட்சத்திரங்கள்லேயுமே தேவதைகள் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு மகாலட்சுமி யோகம் இந்த நட்சத்திரத்தில் இல்லை, நான் இருக்க மாட்டேன்னு எந்த தேவத்தையும் சொல்லவே இல்லை. அதனால் all 27 stars they carry Mahalakshmi யோகம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். மகாலட்சுமி அம்சம் கொண்ட பெண்கள் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி இருக்கணும், அந்த வைராகியம் ஒரு பெண்ணுக்கு வேணும்.
முதல்ல நான் வந்து சொல்லுவேன், முதல்ல பெண்களுக்கு வந்து மகாலட்சுமி யோகம் இருக்கணும்னா அந்த அந்த தலையை விரித்து போட்டிருக்கிறது, அப்புறம் வீட்டு வாசப்படியில் உட்காந்து அழறது, இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் புருஷன் கூட சண்டை போட்டுன்னு இருக்கிறது, இல்லை மாமியார் இதை சொல்லிட்டாங்க, நாத்தனார் அதை சொல்லிட்டாங்க, எங்கள் வீட்டில் எப்படியா எப்போ பாரு அழறது. ஸோ அழுகையை நிறுத்தி ஒரு முகத்தில் ஒரு கலையோட நீங்கள் நல்ல ஒரு மங்களகரமாக இருந்தீங்கன்னாலே நீங்கள் தான் மகாலட்சுமி. ஸோ இந்த யோகம் வந்து தனியாக நம்ம சம்பாதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது, அது நம்மக்கிட்டேயே இருக்குது. அதை நீங்கள் பராமரித்தாலே போதுமானது தான்.
ரொம்ப அருமையான தகவல் மேம். நன்றி.
நன்றி.